வணக்கம். இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி எட்டு, பாடம் ஆறாவது, யோகாவில் யூத மதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை பூனா நகரில் நடைபெற்ற ஒரு மூணு நாள் கருத்தங் கருத்தரங்கிற்கு தலைமை தாங்குவதற்காக பகாய் சமயத்தினர் ஸ்ரீ ராமா அவங்கள அழைப்பு விடுத்தாங்க. இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட யூத குருக்கள் இருவரை அவங்க சுவாமி ராமா அவங்க வந்து சந்திச்சாங்களாம். கபாலா என்ற பண்டைய ஞானத்தை பற்றி அவங்க விவாதிச்சாங்க. அவர்களோடு பேசிய பிறகுதான் யூத மதத்தின் வழக்கங்களை நான் சிறப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்தியாவில் யூதர்கள் ஒரு சிறு எண்ணிக்கையில் இருக்காங்க. இந்தியாவை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் யூதர்கள் துன்புறுத்தப்படுறாங்க. தெய்வீக நெருப்பை வழிபடுகின்ற பார்சி மக்களும் டேவிடின் நட்சத்திரத்தை வழிபடுகின்ற யூதர்களும் இந்தியாவில் மற்றவர்கள் அனுபவிக்கின்ற அதே குடியுரிமையை அனுபவிக்கிறாங்க. யோக வழக்கங்களும் கபாலா வழக்கங்களும் ஒரே மாதிரியாக இருக்குது. சமய நூல்கள் பலவற்றை படித்த பிறகு உலகின் மாபெரும் மதங்கள் அனைத்திலுமே உள்ள ஆன்மீக வழக்கங்கள் ஒன்றுதான்னு முடிவுக்கு நான் வந்தேன். யோகாவின் அடிப்படையான பண்டைய சாங்கிய தத்துவமும் கபாலா தத்துவமும் ஒரே மூலத்தை கொண்டிருப்பது போல தோணுது. கபாலா அமைப்பு முறையின்படி வாழ்க்கை என்பது எண்களோடு தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு பண்டைய சாங்கிய கோட்பாடு. பகவத்கீதையில் உள்ள பல போதனைகள் யூத மத போதனைகளை ஒத்து இருக்குது. இந்து மதம், யூத மதம் ஆகிய இரண்டு மாபெரும் மதங்களும் ஒரே மாதிரியாகவே இருக்குது. உண்மையில உலகத்துல பண்டைய மதங்கள்ல பெரும்பாலானது ஒரே மாதிரியாக தான் இருக்குது. இந்த உண்மையை பகாய் கோவிலும் மதமும் தம் முத்திரையிலையும் நூல்களிலும் ஒப்புக்கொள்ளுது, வலியுறுத்துகிறாங்க. ஞான உதயத்திற்கான பண்டைய யோகா செயல்முறையின் ஸ்ரீயந்திரம் என்ற கோட்பாடு டேவிடின் நட்சத்திரத்தின் மீது மையம் கொண்டிருக்குது. யோக நூல்களில் அது அநாகத சக்கரம்னு அழைக்கப்படுது. கிறிஸ்துவ வழக்கங்கள்ல அது புனித இதயம்னு அழைக்கப்படுது. ஸ்ரீயந்திர கோட்பாடு பண்டைய எரு எருசலேத்தில் இருந்து அமைந்திருந்த சாலமன் கோவிலை சேர்ந்தவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும். பண்டைய மக்களின் ஆன்மீக நூல்களின்படி அது ரொம்ப புனிதமான ஒரு யோக செயல்முறையாகும். ஒருவர் மற்ற உயிரினங்களோடும் பிரபஞ்சத்தோடும் கடவுளோடும் தன்னுடைய தொடர்பை உருவாக்கி கொள்ள அது அவங்களுக்கு உதவுது. யோகா என்பது ஒரு முழு ஒரு முழுமையான வாழ்க்கை அறிவியல் என்று நான் நம்புகிறேன். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சம அளவில் பொருத்தமானது, உதவிகரமானது. மதங்கள் என்பது சமூக அறிவியல்கள் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பராமரிப்பதற்கும் மனித சமுதாயத்தின் சட்ட ரீதியான அமைப்பு முறையை தாங்கி பிடிக்கவும் அது உதவுது. பிற எந்த ஒரு மதத்திலும் காணப்படுற சுய வளர்ச்சிக்கான அனைத்து வழிமுறைகளும் யோகா பற்றிய நூல்களில் ஏற்கனவே இருக்குது. பூனாவில் நடைபெற்ற அந்த கருத்தரங்கத்தின் போது உலகத்தின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த பல்வேறு குழுவினரும் சமய தல தலைவர்களும் ஆன்மீக தலைவர்களும் ஒன்றாக சந்தித்து கலந்துரை கலந்துரையாடி தங்களுடைய தத்துவங்களையும் கருத்துக்களையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டியது இன்றியமையாதது என்பதை நான் கண்டு கொண்டேன். மாபெரும் மதங்கள் அனைத்தும் தம்முடைய வழிகளில் வேறுபட்டிருந்தாலும் அடிப்படையில் ஒன்றுதான் என்று நான் உறுதியை நம்புகிறேன். ஞான உதயத்தை அடைவதற்கு பல்வேறு வழிகள் வழிகள் இருக்குது. ஆனால் அவற்றின் இலக்கு ஒன்று தான். ஆன்மீக தலைவர்கள் ஒன்று கூடி கலந்து பேசி பிற பாதையை புரிந்து கொண்டாங்கன்னா அவங்களால தங்க தங்களோட சமூகங்களுக்கு உதவ முடியும். இதன் வாயிலாக உலகின் பல்வேறு குழுக்கள் மற்றும் மதங்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள அவங்களுக்கு வழிகாட்ட முடியும். தன்னுடைய மதம்தான் உண்மையான ஒரே மதம்னு சொல்கிறவங்க அறிவிலி, அதாவது அறிவு இல்லாதவங்க. அந்த மதத்தை பின்பற்றி செல்பவர்களை அவங்க தவறாக வழி நடத்துகிறாங்க. பாரபட்சம் என்பது ஒரு விஷத்தை போலது. இது மனித வளர்ச்சியை கொன்றும். அன்புதான் எல்லாவற்றையும் அரவணைத்து செல்லுது. மாபெரும் மதங்களின் அனைத்தின் அடித்தளமே அன்புதான். ஒரு முறை ஒரு ஆற்றங்கரையோரமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சாதுவை பார்க்க நான் போனேன். இமயத்தில் வாழ்ந்த சாதுக்கள் தான் உண்மையான சாதுக்கள்னு ஒரு முட்டாள்தனமான எண்ணம் அப்போது எனக்கு இருந்தது. ஒரு நகரத்திற்கு பக்கத்துல உள்ள சிறிய ஆற்றின் கரையின் மீது வாழ்ந்து கொண்டிருப்பவர் ஒரு உண்மையான சாதுவாக இருக்க முடியாதுன்னு நான் நினைச்சேன். அதற்கு அவருடைய வாழ்க்கை முறையை நான் நேரடியாக உணர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் வசித்த இடத்தை சென்றடைவதற்கு இன்னும் நாலு மைல் தூரம் இருந்த கூட அவர் எனக்காக உணவு அனுப்பி வச்சாங்க. அது என்னை எந்த விதத்திலும் ஈர்க்கலை. அது ஒன்றுமே இல்லை. யாராவது என்னை பார்க்க வந்தாங்கன்னா அவருக்கு நான் நிச்சயமாக உணவு தயாரித்து வைப்பேன். இது உண்மையான ஞானம் இல்லைன்னு நான் நினச்சேன். நான் அவரை சந்தித்த போது, நீ தாமதமாக வந்திருக்கிற, நாளை காலையில் நான் என்னோட உலைய உடலை களைய போறேன்னு அவர் சொன்னார். நீங்கள் ஏன் இன்னும் பன்னிரெண்டு மணி நேரம் காத்திருந்து அந்த நேரத்தில் எனக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்க கூடாதுன்னு நான் அவரிடம் கேட்டேன். அது முடியாது, எனக்கு நேரம் இல்லைன்னு அவர் சொன்னார். பல்வேறு மதங்களை சேர்ந்தவங்க இந்த சாதுவை பின்பற்றினாங்க. இந்துக்கள் அவரை ஒரு சுவாமி என்று க சொன்னாங்க. இஸ்லாமியர்கள் அவர் ஒரு இஸ்லாமியர்னு நினைச்சாங்க. கிறிஸ்துவர்கள் அவர் ஒரு கிறிஸ்துவர்னு நம்பினாங்க. அவர் இறந்த பிறகு அவரை தங்களுடைய கல்லறை தோட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு கிறிஸ்தவர்கள் திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் அவரை உடலை தங்களுடைய இடுகாட்டிற்கு எடுத்து செல்வதில் பிடிவாதமாக இருந்தாங்க. இந்துக்கள் அவரை புதைத்து அவருக்கு நினைவு சின்னத்தை கட்டி எழுப்ப நினைச்சாங்க. மறுநாள் அந்த சாது தன் உடலை துறந்தார். ஒரு மருத்துவர் வந்து சோதித்து அவர் இறந்து விட்டதாக அறிவிச்சாங்க. பல மணி நேரம் அங்கு ஒரு பெரும் குழப்பமே நிலவியது. அனைத்து மதங்களும் சேர்ந்த அவற்றின் தலைவர்களும் அவருடைய உடலுக்காக சண்டையிட தொடங்கினாங்க.
ஒவ்வொரு குழுவுக்கும் தன்னுடைய கௌரவம் முக்கியமானதாக இருந்தது. அந்த மாவட்டத்தின் நீதிபதி என்னிடம் வந்து, நீங்கள் அவரோடு தங்கியிருந்தீங்க, அவங்க உண்மையிலேயே யார் என்பதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பிரச்சனையை தீர்ப்பதில் நீங்கள் எனக்கு உதவலாம்னு சொன்னாங்க. சுவாமி ராமாவை கேட்டு நீதிபதி கேட்டாங்களாம். எனக்கு அவரை பற்றி எதுவும் தெரியாதுன்னு நான் பதிலளித்தேன். அப்போ திடீர்னு என்னோட மனசுல ஒரு எண்ணம் முளைச்சது. என்ன மாதிரியான சாது இவர், தான் இறந்த பிறகு எனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு பிரச்சனையை ஏ ஏற்படுத்தி சென்றுள்ளார். மேலும் அவர் எனக்கு எதுவும் கற்றுக் கொடுக்கவும் இல்லை. அவர் ஒரு மாபெரும் சாதுவாக இருந்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தை அவர் ஏற்படுத்தியிருக்க முடா கூடாது. அவர் இறந்த நாலு மணி நேரம் ஆகியிருந்த நிலையில அவர் திடீர்னு எழுந்து உட்கார்ந்தார். நீங்கள் எல்லாரும் சண்டையிட்டு கொண்டிருப்பதால் நான் இப்போது இறக்க போறதில்லைன்னு நான் அவர் தீர்மானிச்சாருன்னு சொன்னார். அந்த நீதிபதியும் மற்றவர்களும் ஆச்சரியத்தோடு அவரை பார்த்தாங்களாம். அப்ப அவர் எல்லாரையும் பார்த்து, இந்துக்களே, இஸ்லாமியர்களே, கிறிஸ்துவர்களே, நீங்க எல்லாரும் முட்டாள்கள். உடனடியாக எல்லோரும் இங்கிருந்து வெளியேறுங்க. நான் கடவுள்ல இருந்த தவிர வேறு யாருக்கும் சொந்தமானவன் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை பார்த்து, மகனே கவலைப்படாத, நான் உன்னுடன் தங்கியிருந்து மூணு நாட்கள் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். நாலாவது நாள் நான் அமைதியாக என் உடலை துறப்பேன்னு சொன்னார். நான் அவரோட மூணு நாட்கள் தங்கினேன். அவரோடு நான் செலவிட்ட நேரம் முழுவதும் எனக்கு அறிவூட்டுவதாக இருந்தது. என் வாழ்வின் மிக சிறந்த நேரங்கள்ல ஒன்று தான் அது. அவர் எனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தார். பல சமயங்கள்ல அவர் ஒரு குறிப்பிட்ட வாக்கியத்தை திரும்பவும் மீண்டும் சொன்னார். நீ உண்மையில யாரோ அதுவாக இரு, நீ யார் இல்லையோ அதுவாக இருப்பதாக ஒருபோதும் பாசாங்கு செய்யாத. மூணு நாட்களுக்கு பிறகு நான் தண்ணீருக்குள் போற விரும்புறேன்னு அவர் சொன்னார். அதன் பிறகு அவர் அந்த ஆற்றுக்குள்ள இறங்கி அப்படியே மாயமாக மறைஞ்சிட்டார். மக்களை அவர் தேடி வந்தபோது அவர் ஆற்றுக்குள் இறங்கிவிட்டு மீண்டும் வெளியே வராமல் போனதாக நான் அவரிடம் சொன்னேன். அவர்கள் அவருடைய உடலை தேடினாங்க. அது மீட்டெடுக்க எவ்வளவோ முயற்சியும் செஞ்சாங்க. ஆனால் அதை அவர்களால் ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியல. மாபெரும் சாதுக்கள் தங்களை ஒருபோதும் ஒரு குறிப்பிட்ட மதத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்றதே இல்லை. அவங்க அப்படிப்பட்ட வேறுபாடுகள் அனைத்திற்கும் அப்பாற்பட்டவங்க. அவங்க இந்த ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு சொந்தமானவங்க. மீண்டும் நாளை ஒன்பதாவது பகுதியை தொடர்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.